ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரெண்டு வாழைக்காவையும் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி சைட் கார்னர்லலாம் இருக்குல்ல, ஸோ அந்த தோலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சீவி எடுத்துக்குவோம். ஏன்னா அது ரொம்பவே வந்து திக்காக இருக்கனால நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ அதனால் சைடில் உள்ள தோலையும் நல்லா எடுத்து நம்ம வந்து இப்போ தண்ணியில் வந்து கட் பண்ணி போட்டுக்கணும். ஸோ உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு வேணுன்னா ரவுண்ட் ஷேப்புக்கு போட்டுக்கலாம், இல்லைன்னா நான் வந்து கட் பண்ணியிருக்க மாதிரி கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா ஹீட் ஆனதும் வந்து ஆயில் ஊற்றி வந்து கருவேப்பிலை கடுகு போட்டுக்கணும். கருவேப்பிலை இல்லாதனால நான் வந்து வெறும் கடுகு மட்டும் வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வாழைக்காய் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா போட்டுடணும். ஸோ போட்டுட்டு இதோட பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து கிண்டி விட்டுக்கணும். இதை இதோட பார்த்திங்கன்னா நம்ம என்ன என்னென்ன வந்து தூள் போட போகிறோம் அப்படின்னா, ஸோ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள். ரொம்ப மஞ்சத்தூள் போட்டக்கூடாது, கொஞ்சம் தான் போடணும். ஸோ அதே மாதிரி வந்து மிளகு சீரகத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்குவோம். இதை பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா மொறு மொறுன்னு வரும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும். ஸோ ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப ட்ரையான மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆயில் ஊற்றி நீங்கள் வந்து கிண்ட ஆரம்பிக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரி தான் வந்து கிண்டி எடுத்துக்கிட்டேன். ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் லாஸ்ட்டில் வந்து காமிக்கல ரெடியானதை, மறந்துட்டேன் வீடியோ இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும், மொறு மொறுன்ட்டு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் ஒன்று கொண்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய். ஒருவேளை உங்களுக்கு வெந்துருச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து அமுக்கி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப க ஹார்டாக இருந்துச்சுன்னா அது வேகலைன்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி நல்லா விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.